போன வாரம் செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போயிட்டு எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்த காய்கறியில் எல்லாமே தீந்துருச்சு. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செவ்வாவே வந்துருச்சு. அது வரலுமே அப்படியே இருக்குது. அடுப்புக்கிட்ட வரும்போது அந்த லைட்டரை காணும், இந்த கத்தியை காணுங்கிற பிரச்சனை பெருசாக இருக்கும். அந்த கத்தியில நாம தான் தூக்கிட்டு போய் எங்கேயே வச்சிருப்போம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வச்சுனா ஞாபகம் இருக்காது. நாமளே வீட்டை சுற்றி சுற்றி ஏழு வாட்டி சுற்றி வரதா இருக்குது. உருளைக்கிழங்கு நிலைமை தாங்க இந்த உப்புக்கு. போன வாரம் சந்தையில் வாங்கிட்டு வந்தது திரும்ப அடுத்த நாள் சந்தையே வந்துருச்சு. இன்றைக்கி தான் எடுத்து கொட்டுறேன். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தான் சமைச்சிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் நம்ம தண்ணி சிந்துச்சுன்னா துடைக்கிறது, இந்த உப்பு எடுத்து கொட்டி வைக்கிறதுலாம் நமக்கு அந்த டைமில் தான் தோணும். கரண்ட் பிடிக்கிற டைமில் தான் நம்ம வந்து துணி எடுத்து துடைக்கிறது, அதை தான் கொட்டி வைக்கிறது தோணிட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில் பூரி செய்யலான்னு தான் ரெடி பண்ணியிருந்தேன். திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குட்டிமாக்கு லைட்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூல் போகலை. இன்றைக்கி வந்து ஸ்கூல் அனுப்பிடலாம், அதுவும் பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா அழகாக சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு பிடிச்ச பூரி இன்னைக்கு செஞ்சிருந்தேன். நம்ம வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும்னு தான் பார்த்து பார்த்து இந்த பெரிய வெங்காயமாக வாங்குறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கெட்டு போச்சு அப்படின்னா அதுலேயே வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் போல் போயிடுது. ஒரு கிலோ வாங்கினோம்னா அதில் ரெண்டு மூணு வெங்காயம் போல் கெட்டு போயிடுது. ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கினா கண்டிப்பாக அதில் வந்து கால் கிலோ இல்லைனா ஒரு முந்நூறு கிராம் போல் வெங்காயம் அடிபட்டுருதுங்க. உருளைக்கிழங்கு அடுப்பில் வச்சு வேக வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த உருளைக்கிழங்கு ஒவ்வொன்றா எடுத்து உரிக்கிறதுக்கு டைம் ஆயிடுன்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா வந்து வடித்து எடுத்து வச்சுட்டேன். அதை உரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. நம்ம அவசரம் பொறுக்க முடியல. ஆறு ஹவர்லேயும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது காலையில் டைமில் அப்படிங்கிறதுனால தண்ணியில் கை வச்சு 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 அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சுட சுட வந்து தோலை உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் இல்லாமல் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரு ரெண்டு மூணு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் தக்காளியே இல்லாமல் கூட செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி தக்காளி போட்டு தான் செய்கிறேன். இந்த கிரேவிக்கு பூரியை விடவே சப்பாத்தி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் சப்பாத்தி சுட்டா ஜெய்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் குட்டிமாக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பூரி அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கப்புக்கும் பூரி தான், சாப்பிட்டுட்டு போகிறதுக்கும் பூரி தான். அதனால் சிம்பிளாக ஒரே ஒரு டிஷ்ஷு. இந்த பூரி மாவு நம்ம தேய்ப்போம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு போட்டு தேய்ப்போம், இல்லைன்னா எண்ணெய் போட்டு தேய்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவும் யூஸ் பண்ணல, எண்ணெயும் யூஸ் பண்ணல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சி எண்ணெயில் போட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட இன்றைக்கி ஒட்டவே இல்லை. என்ன நேரமோ காலமோ தெரியல. ஆனால் எல்லா நாளும் இப்படி வராது. பூரி மாவு கொஞ்சம் பெருசாக தேய்க்காம கொஞ்சம் சின்ன சின்னதாக தேய்ச்சி போட்டோம்னா புசு புசுன்னு பூரி நல்லா சாஃப்டாக வரும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரவும் குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஸ்கூல் கிளம்பிட்டாங்க.